நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் கொம்பேரிப்பட்டி கண்ணன் கிட்ட கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு குட்டிகள் எல்லாமே மேய்ச்சல் தர குட்டிகள் வாங்கியிருக்காங்க. ஒவ்வொன்றும் என்ன விலை வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
இன்னைக்கு வந்து அஞ்சு குட்டிகள் என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
அண்ணா அஞ்சு குட்டி இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னா அவங்க பத்தொன்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்கண்ணா.
ஆ பத்தொன்பதுக்கு.
ஆமாண்ணா.
ஆஹ் எல்லாமே மேய்ச்சல் தரமா?
ஆ மேய்ச்சல் தரம் தாண்ணா. பூரா கடா கடா குட்டி தாண்ணா.
எத்தனை?
ரெண்டு ரெண்டு மாசத்துக்கு மேல இருக்கும்ண்ணா.
எல்லாமே கெடா குட்டி, ரெண்டு மாசத்துக்கு மேல இருக்கிற குட்டி. என்ன ஒவ்வொன்றா ஆவரேஜா என்ன ரேட் வருது?
ஆமாண்ணா. மூவாயிரத்தி எட்நூறுரூவா வருதுண்ணா.
மூணு எட்நூறு.
ஆமாண்ணா.
எல்லாமே மேய்ச்சல் தரமான குட்டி.
ஆ கெடா குட்டிண்ணா. பொட்டை குட்டினா கொஞ்சம் குறையும்ண்ணா.
பொட்டை குட்டின்னா என்ன ரேட்டுக்கு முடியல?
ஒரு முந்நூறுரூவா கம்மியாகும்ண்ணா.
முந்நூறுரூவா கம்மியாகும்.
ஆமாண்ணா.
சரி சரி. ஆஹ் அண்ணா வணக்கம். நீங்க எங்கிருந்து வரீங்க? திருப்பூர். ஆஹ் இப்போ வந்து எப்படி பண்ணிக்கிங்களா இல்ல வளர்த்தீங்க வெட்டுறக்கு? சரி சரிங்க. எப்படி விலை பரவாயில்லைங்களா? இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. சரி சரிங்க. இதுக்கு முன்னாடி ஒரு குட்டி வாங்கினது இல்லை. சரி சரிங்க. சரி ஓகேண்ணா. அவங்க பேருங்க? செந்தில். அவர் பேரு? பழனிசாமி. சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
நம்ம தமிழ் சிங்கம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லு பத்தான் நறுக்குன்னு ஒரு அமுத்து அமுத்துனீங்கன்னா எந்த சந்தையில் போனாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். போய் பார்த்து மக்கள் பயன்படும்படி அன்போடு கேட்டுக்கிறேங்க.
Welcome to Tamil Singam channel.
அண்ணா வணக்கம்.
சொல்லுங்க.
ஆ, நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
நான் வந்து ஊத்துக்குளிங்க, கைத்தமிழ் அடி வருங்க. அங்கிருந்து வந்து குட்டி வாங்கலான்னு வந்திருக்கேங்க.
சரிங்க.
குட்டி வந்து இப்போ வந்து ஒவ்வொரு குட்டி மூணு மூணு ரூபா சொன்னாங்க.
ஆ
அது பால் குடிக்கிற குட்டியா இருக்குது.
ஆ
அதனால அதை மூணு ரூபா சொல்லி என்ன பண்றது?
ஆ
அப்புறம் அதை ஒரு ரெண்டு ரூபாய்க்கு கேட்டேன். அப்புறம் ஏதோ ஒரு மூணு ரூபாய்க்கு கேட்டேன்.
சரி.
அவங்க அஞ்சு ஆறாயிரம் ரூபா சொன்னாங்க. ஒரு அஞ்சு ஐநூறுனா கொடுங்க அப்படின்னு ஒரு இரநூறுவா கம்மியா கொடுத்து நாங்க அஞ்சு இரநூறு முந்நூறு கொடுத்துட்டோம்.
அஞ்சு முந்நூறுக்கு பிடிச்சிருக்கீங்க. எப்படி விலை பரவாயில்லைங்களா?
விலை ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
பரவாயில்ல.
ம், நல்லா இருக்கு.
குட்டி எப்படி நல்லா இருக்குங்களா? இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட குட்டி வாங்கியிருக்கீங்களா? வாங்கியிருக்கீங்க. குட்டியெல்லாம் எப்படி இருக்குக்கா?
போய் பெருசு பண்ணி அப்புறம் விக்கணும்.
பெருசு பண்ணி வித்தாச்சு. சரி சரிங்க. ஆஹ் இப்போ குட்டிகள் வேணா இவரை கான்டாக்ட் பண்றோம்னா பண்ணிக்கலாம். சரி சரிங்க. சரி ஓகே. அதே மாதிரி இது நல்லா பெருசு பண்ணி வித்து பயன்பெறுங்கள். சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
ஆமாங்க. சரி
ஆஹ் இந்த குன்னத்தூர் சந்தைக்கு இதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா இல்லை இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
நான் எப்பவுமே இங்கதான் வருவேன்.
எப்பவுமே இங்கதான். சரி சரிங்க. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி.
சரிங்க.
அப்புறம் அதே மாதிரி இன்னொன்று, ஆடு வளர்த்திட்டு இருக்காட்டி உங்ககிட்ட கேட்குறேன், குட்டி வாங்கும்போது என்ன மாதிரி லட்சணம் பார்த்து வாங்கணும்?
நல்லா சுறுசுறுப்பா இருக்கணுங்க.
சுறுசுறுப்பா இருக்கணும். அப்புறங்க இப்போ வந்து அதுல பெருவெட்டு குட்டி சிறுவெட்டு குட்டி எப்படி கண்டுபிடிக்கிறதுங்க?
குதிக்கணும். காலெல்லாம் வளர்த்தி நீட்டு போக்கா இருந்ததுன்னா கடை பெருசா இருக்கும்.
ஆ அந்த மாதிரி லட்சணத்தை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம்.
ஆ, காலையில.
சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. எப்பவுமே என்ன குட்டி வாங்கிருக்கீங்க?
ஆமாங்க, ரெண்டு ஐநூறு சொன்னாருங்க, ரெண்டு நானூறுக்கு வாங்கிக்கிறேங்க.
என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டு முடிச்சீங்க? பரவாயில்லையா?
பரவாயில்லைங்க பரவாயில்லைங்க,
இதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்களா?
வாங்கிக்கிறீங்க. இது வரைக்கும் அவர்கிட்ட பத்து பாஞ்சு குட்டி வாங்கிக்கிறீங்க.
லோக்கல்ல எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்க. அவர்கிட்ட வாங்கினா தப்பு வராதுங்க.
நீங்க எப்படி பண்ண வச்சிருக்கீங்களா?
ஆமாங்க.
என்னென்ன மாதிரி ஐட்டம்லாம் இருக்கு உங்க பண்ணையில?
ஜமுனாபாரி இப்போ ஒன்று பிடிச்சிட்டு போய் தோட்டத்தில் விட்டு போட்டு வந்தேங்க. மறுபடியும் இப்போ போய் தோட்டத்தில் போய் பணம் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் இப்போ ஒரு ஆடு ஒன்று ஒன்பது ரூபாய்க்கு பிடிச்சிருக்குங்க. இப்போ ஒரு குட்டி ஒன்று ஃப்ரெண்டு வேணும்னு சொல்லி எடுத்து கொடுத்துருக்கேன். ரெண்டு நானூறுரூவாய்க்கு எடுத்து கொடுத்துருக்கேங்க. நானே இந்த ஆமாங்க.
சரி ஓகே. சரி ரொம்ப நன்றி.
வியாபாரம் பண்ணும்போது உள்ள பண்ணிட்டு வண்டியில வெளியில
கண்ணன் வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து விற்பனை எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு குன்னத்தூர் சந்தையில?
விற்பனை ஒரு ஆளா பரவாயில்லைண்ணா.
ஓரளவுக்கு பரவாயில்ல. எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க?
ஆ அண்ணா முப்பத்தஞ்சு கொண்டு வந்தேண்ணா.
முப்பத்தி அஞ்சு. ஜமுனாபாரி எல்லாம் எதுக்கு காணோம்?
அண்ணா அது பூரா காலையில அஞ்சு மணிக்கே ஓடிடுச்சுண்ணா.
அஞ்சு மணிக்கு ஓடிடுச்சு. ஜமுனாபாரி எத்தனை குட்டி கொண்டாந்து?
ஏழு குட்டி கொண்டு வந்ததுண்ணா.
ஏழு உருப்படி. சரி ஓகே. ஷார்ட்ஸ் ஒண்ணு மட்டும் தான் எடுத்திருப்போம்.
ஆ ஆமாண்ணா.
சரி ஓகே. இப்போ வந்து எத்தனை கைவசம் இருக்குன்னு அப்படியே விற்பனைக்கு போயிடலாமா?
ஆ போயிடலாம்ண்ணா.
பதிவுக்கு அப்படியே சொல்லிடுங்க. ஃபர்ஸ்ட் கொடி
ஆ கொடியாடு.
லோ பட்ஜெட்ல இருந்து போயிடலாமா?
ஆ லோ பட்ஜெட்ல இருந்து போயிடலாம்ண்ணா.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்?
அண்ணா ஆயிரத்தி எட்நூறுபாண்ணா.
ஆயிரத்தி எட்நூறு.
ஆமாண்ணா.
அதான் லோ பட்ஜெட்டு.
லோ பட்ஜெட்ண்ணா.
இது என்ன ரகத்துல சேரும்?
அண்ணா இது சேலம் கருப்புண்ணா.
சேலம் கருப்பு குட்டி ஆயிரத்தி எட்நூறு ரூபாயா?
ஆமாண்ணா.
கெடாயா பறவையா?
பரவாயிண்ணா.
பிறவை குட்டி. இதே கடாயா இருந்ததுன்னா
கிடாயன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுபாண்ணா.
ரெண்டு ஐநூறு வரும்.
ரெண்டு ஐநூறுண்ணா.
சரி ஓகேம்மா.
ஓகேண்ணா.
அடுத்து
அண்ணா இது கிடாயிண்ணா.
இது கெடா குட்டி.
ஆமாண்ணா.
நாட்டு வெள்ளாடா?
நாட்டு விளாடுண்ணா.
நாட்டு வெள்ளாட்டுலயே கெடா குட்டி. இது என்ன விலை வருது?
கிடா குட்டி. அண்ணா இது மூணு ரூபா வருதுண்ணா.
மூவாயிரம். எத்தனை மாசம் குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு ஒரு மாசம் குட்டிண்ணா.
ஒரு மாச குட்டி. தலை கடிக்கிற கண்டிஷனா?
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஃபைனல் வந்து ரெண்டு எழுநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு ஏழுநூறுனா முடிக்கலாம்.
முடிக்கலாம்ண்ணா.
சரி ஓகே. இந்த குட்டி கொடியாடு.
அண்ணா அது கொடியாடுண்ணா.
கொடியாடுலயே கரும்போரா?
ஆமாண்ணா. இது மாதிரி இருந்தா தானே கொடியாடு. சுத்த வெள்ளைய வச்சுட்டு இது மாதிரி ஒவ்வொன்று புள்ளி இருந்தா அது கொடியாடும்பாங்க.
ஆ
ஒரு சிலவங்க தெரியாம வாங்கிட்டு போயிடுறாங்க. அது கொடியாடு இல்லைண்ணா. இது மாதிரி புள்ளி வந்தா தான் கொடியாடு.
இது வேறயா?
ஆமாண்ணா.
சரி ஓகே.
இல்ல சொல்றேண்ணா, தெரியாதவங்க வந்து வெள்ளை கலர்ல இருக்கிறவங்க கொடியாடு வாங்கிட்டு போயிடுறாங்க.
சரி ஓகேம்மா. சரி இது என்ன ரேட்டுமா வரும்?
ஆனா இது மூணு ரூபா வருதுண்ணா.
மூணு ரூபா. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ரெண்டு எட்நூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
பிறவை குட்டியா கடாயா?
கெடாயிண்ணா.
கெடா குட்டி ரெண்டு எட்நூறு ஃபைனல்.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
சரிம்மா.
அண்ணா.
அப்புறம் நீ கேள்வி கேட்க முன்னாடி.
ஆனா இது
அண்ணா தலச்சேரி கிராஸ்ண்ணா.
தலைச்சேரியிலே கிராஸ்.
கிராஸ் ஆமாண்ணா.
என்ன ரேட்டுமா வருது?
ஏன்னா ஒரிஜினல்னா உங்களுக்கு வந்து கொம்பு வராதுண்ணா. கிராஸ்னா கொம்பு வரும்ண்ணா.
அப்படியா?
ஆமாண்ணா. இது வந்து என்ன ஒரு ஒரு மாசம் போனா தானே தெரியும்.
இன்னும் ஒரு மாசம் போனா தான் தெரியும். சரி, இது எத்தனை நாள் ஆன குட்டி?
ஆனா இது ஒரு பதினஞ்சு நாள் ஆன குட்டிண்ணா.
பாஞ்சு நாள் ஆன குட்டி. என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஆனா ரெண்டு முந்நூறு ரூபா முடிக்கிறோம்ண்ணா.
ரெண்டு முந்நூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
பண்ணலாம்ண்ணா.
சரி, ஓகேம்மா. இதுனா
அண்ணா இது ரெண்டு ஏழுநூறுண்ணா.
ரெண்டு ஏழுநூறு. கன்னியா?
நாட்டாடுண்ணா.
கன்னியா நாட்டாடா?
நாட்டாடுண்ணா.
நாட்டாடு.
ஆமாண்ணா.
ஆஹ் கிடாயா பறவையா?
கெடாயிண்ணா.
கிடா குட்டி ரெண்டு ஏழுநூறு சொல்றீங்க.
ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம். எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
ஐநூறு என்னண்ணா?
எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு ஒரு மாசம் இருக்கும்ண்ணா.
ஒரு மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
ரெண்டு ஐநூறுனா ஃபைனல்.
ஃபைனல் பண்ணலாம்ண்ணா.
சரி, ஓகேம்மா. ஆஹ் இந்த குட்டிமா
அண்ணா இது இது நாட்டுக்குட்டி தானா? மதுரை வாடிப்பட்டி குட்டிண்ணா.
வாடிப்பட்டி குட்டி, மதுரை குட்டி.
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
இது என்ன ரேட் வருது?
அண்ணா இது ரெண்டு எழுநூறு தானே வருது.
ரெண்டு ஏழுநூறு வரும். இது எப்படி குட்டி நல்லா நெட்டு போக்கா வருமா?
ஆமாண்ணா, ரெண்டு பக்கம் வரும்ண்ணா.
நெட்டு போக்கா வரும். எத்தனை நாளான குட்டி இது?
ஆமா. அண்ணா இது ஒரு இருபத்தஞ்சு நாள் இருக்கும்ண்ணா.
இருபத்தஞ்சு நாள் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ரெண்டு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
கொடுக்கலாம்ண்ணா.
இந்த குட்டி சேலம் கருப்பா?
அண்ணா இது சேலங்க இருக்குண்ணா.
எத்தனை நாள் ஆன குட்டி இது?
அண்ணா இது ஒரு பத்து நாள் ஆன குட்டிண்ணா.
பத்து நாள் ஆன குட்டி. இது என்ன விலமா வரும்?
அண்ணா இது ஆயிரத்தி எட்நூறு ரூபா வருதுண்ணா மூட்டு குட்டி.
ஆயிரத்தி எட்நூறு. ஆஹ் என்ன ரேட்னா ஃபைனல் பண்ணலாம்?
ஆயிரத்தி அறுநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ஆயிரத்தி அறுநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்ண்ணா.
சரி, ஓகேம்மா. அடுத்து
இந்த குட்டிக்கு என்னன்னு கேட்டீங்க.
இது என்ன ரகத்துல சேரும்?
இது நாட்டாட்டுல தானே சார்.
நாட்டாடுதான். நாட்டுக்குட்டி.
ஆமாண்ணா.
கெடாயா பறவையா?
கிடாயிண்ணா.
கெடா குட்டி. என்ன விலமா வருது?
அண்ணா மூணு இரநூறுவா இருக்குண்ணா.
மூணு இருநூறு. ஃபைனல் என்ன விலைன்னா முடிக்கலாம்?
மூணு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணா. மூணு ரூபாண்ணா கொடுக்கலாம்.
மூணு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணலாம்.
இது எத்தனை நாளான குட்டி இருக்கும்?
அண்ணா இது ஒரு ஒரு மாசத்துல இருந்து ஒரு பத்து நாள் கூட இருக்கும்ண்ணா.
தலை கடிக்குமா?
தலை கடிக்கு இருந்தாலும் கொஞ்சம் ஒரு இருபது நாள் பால் போடணும்ண்ணா.
பால் போடணும்.
போடணும்.
சரி, ஓகேம்மா. ஆஹ் இந்த குட்டி
அண்ணா இது நாட்டாடு தாண்ணா.
நாட்டு வெள்ளாட்டு குட்டி. என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது நாலு ரூபா வருதுண்ணா பொட்டை குட்டி.
நாலு ரூபா. பொட்டை குட்டி, அதாவது பிறவை குட்டி.
பெருவா குட்டிண்ணா.
ஆஹ் எத்தனை
அதோட ஜோடி ஒண்ணு ஒண்ணு இருக்குண்ணா.
அதோட ஜோடி ஒண்ணு இருக்கு.
ஆமாண்ணா.
ரெண்டும் சேர்த்து பிடிக்க முடியாது, வெயிட் ஃபுல்லா வருது. இது பிறவை குட்டி தானே?
ஆமாண்ணா.
இது எத்தனை கிலோ வெயிட் இருக்கும்?
அண்ணா இது வந்து உயிரோட ஒரு எட்டு கிலோ வரும்ண்ணா.
எட்டு கிலோ உயிரோட வரும். ஆஹ் ரெண்டு ஜோடியா வேணும், என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
எட்டு ரூபா வரும்னா ஏழு ஐநூறுனா கொடுக்கலாம்ண்ணா.
ஏழு ஐநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஃபைனல் பண்ணுவோம்.
ஆஹ் இதுலயே கெடா வாங்கினா என்ன ரேட் வரும்?
கிடா வாங்கினா ஒன்பது ரூபா ஒன்பது ஐநூறு வரும்ண்ணா.
இது வந்து எந்த ஏரியா குட்டிமா?
அண்ணா இது வந்து மதுரை வாடிப்பட்டி குட்டிண்ணா.
வாடிப்பட்டி குட்டி தான், மதுரை குட்டி.
ஆமாண்ணா.
சரி, ஓகே.
ஓகே.
அடுத்து அவ்வளவுதானா?
அவ்வளவுதான்.
சரி, ஓகே. அப்படியே எ- எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஆனா இன்னைக்கு திங்கக்கிழமை குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை மதுரை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை அய்யலூர், வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம், சனிக்கிழமை வந்து அரவக்குறிச்சி பக்கத்துல பள்ளப்பட்டி, ஆஹ் ஞாயிற்றுக்கிழமை லீவுனா மறுபடியும் திங்கக்கிழமை குன்னத்தூர்.
குன்னத்தூரே தான்.
ஆ
அப்படியே பதிவுகள் பார்த்துட்டு வர நண்பர்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரிச்சு நல்லா தரமான குட்டியா கொடுத்துருங்க.
ஆ அனுசரிச்சு கொடுக்கலாம். ஆ கொடுக்கலாம்ண்ணா.
உங்க நம்பர் சொல்லிருங்க, எந்த நம்பர் எந்த டைம்ல கான்டாக்ட் பண்ணலாம்?
ஆனா காலையில ஆறு டு சாயந்தரம் ஆறு வரையும்.
காலையில ஆறு டு சாயந்தரம் ஆறு மட்டும் எப்ப வேணா கூப்பிடலாம்.
சாயந்தரம் ஆறு வரைக்கும் இருக்கு. ஆமாண்ணா.
அப்படியே போன் நம்பர் வீடியோ கொடுத்துடலாம்.
ஆ கொடுத்துடலாம்.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகே ஓகே.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.